Vs Fam channel, Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஐயர் வீட்டு வத்த குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. வத்தை வந்து சுண்டைக்காய் வத்தை தான் வச்சுருக்கிறேன். சுண்டைக்காய் வத்தை தான் ரெடி பண்ண போகிறேன். சுண்டைக்காய் வத்தை 2 பாக்கெட் வச்சுருக்கிறேன். இந்த ஐயர் வீட்டு சுண்டைக்காய் வத்த குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ வாங்க, அதுக்கு என்ன தேவைன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது பச்சரிசி சும்மா ஒரு 2 ஸ்பூனு, மல்லி ஒரு 2 ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, இப்போது வெந்தயம், இப்போ மிளகா, பத்த மிளகா, இப்போது கடுகு கொஞ்சம், கறிவேப்பிலை. இதை நம்ம எண்ணெயே இல்லாத அப்படியே வறுக்கணுங்க. இதை வறுத்து எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் நம்ம குழம்பு வைக்கிறத பார்க்கணும். இப்போ இதில் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெந்தயத்தை வறுத்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ பட்டை மிளகா, இப்போ சுண்டைக்காய் வத்தை, இப்போ பூண்டை கொட்டிக்கலாம். பூண்டு ஒரு 100 கிராம் பூண்டு. அதே மாதிரி வெங்காயம் ஒரு 200 கிராம். இப்போ இதுக்கு கறிவேப்பிலை. அரைச்சி ஊற்றிக்கலாம் அதில்.
இப்போ அதுக்கு சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூனு அரைச்சிக்கின்னு வரேங்க. சோம்பு அரைச்சி வந்துட்டேங்க. இதை போட்டுக்கலாம். அந்த தண்ணி சுண்டுற வரலும் வதங்கணும், இல்லைன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த தேங்காய் பால் எல்லாம் சுண்டி போச்சு பாருங்கள். இதை மாதிரி நேரத்தில் தான் நம்ம புளி தண்ணியை ஊற்றணும்.
பழம் பழம் நல்ல பழம் வாங்கி குட்டி 5000 5000 அதெல்லாம் போய் வாங்கி கட்டு போ. குட்டை குட்டையாக வாங்கி கட்டு.
நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம இந்த வறுத்து வச்சுக்கிறத பொடியை நுணுக்கி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோங்க. நம்ம நுணுக்கி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். நுணுக்கி எடுத்து வந்துட்டோம் பாருங்கள் இந்த பவுட்ரு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு குறை குறைன்னு தான் இருக்கும், நைஸாகவும் இருக்காது. இதை மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம வைக்கிறோமா அப்போ போட்டுக்கலாம். நல்லா பிரிஞ்சிருது பாருங்கள். இப்போ இது மேலே கொஞ்சம் பச்சை எண்ணெய், அவ்வளோதான். வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. இந்த வத்த குழம்பு சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். எப்பப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து சாதம் சுட சாதம் இருக்குதோ அப்போ அந்த சுட சாதம் இருக்கும்போது நம்மளுக்கு குழம்பு இருக்காது, ரசம் இருக்காது, மோர் இருக்காது, அந்த நேரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட வச்சுருக்கலாங்க. அப்படி ஒரு மெயினான குழம்பு இது. இந்த குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.